Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவோட தலைமைச் செயலகத்தில் துணை முதல்வர் அறையில் பன்னீர்செல்வம் வந்து யாகம் நடத்தியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து Stalin வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியோட இடத்தை பிடிக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி யாகம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. இதற்கு பன்னீர்செல்வமும் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்னோட அறையை புதுப்பிச்சேன், அதனால ஒரு சின்ன பூஜை நடத்தினேன். எடப்பாடி பழனிசாமியோட இடத்தை பிடிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் எனக்கு கிடையாது. யாகம் நடத்தினா முதல்வராகலாம் அப்படின்னா நிறைய பேர் வந்து யாகம் நடத்துவாங்களே அப்படின்னு வந்து ரீப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு அதிமுகல இருக்க ஜெயக்குமார் வந்து இந்த மாதிரி ஒரு யாகமே நடக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் அதிமுகல மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பன்னீர்செல்வமே வந்து இந்த மாதிரி ஒரு யாகம் நடந்ததா வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அதிமுகல இருக்க ஜெயக்குமார் வந்து இந்த யாகம் நடக்கல அப்படின்னு மாறுபட்ட கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த யாகம் குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் ட்விட்டர்ல அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனா அதுவும் குழப்பத்தை ஏற்படுத்துற வகையில தான் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பதிவுல வந்து இந்த மாதிரி ஒரு யாகமே நடக்கல, ஆனா இதுக்கு திருமாவளவன்லாம் வந்து ஜால்ரா அடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கருத்து பதிவிட்டிருக்காங்க. அதே மாதிரி Stalin வந்து என்ன கேள்வி எழுப்பியிருப்பாங்கன்னா, தலைமைச் செயலகம் அப்படிங்கிறது பொதுவானது, அங்க வந்து என்னமோ தன்னோட குடும்ப சொத்து மாதிரி எப்படி வந்து பன்னீர்செல்வம் வந்து யாகம் நடத்தலாம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு ட்விட்டர்ல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைமைச் செயலகம் வந்து பொதுவானது அப்படின்னா சட்டமன்றமும் வந்து பொதுவானது தான். அப்ப அங்க மட்டும் வந்து திமுகவினர் வந்து போர் போராட்டம் நடத்துறது, ஆர்ப்பாட்டம் பண்றது, இந்த மாதிரி செயல்களில் வந்து ஈடுபடலாமா, ஆனா தலைமைச் செயலகத்துக்குள்ள யாகம் நடத்தக்கூடாதா அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த யாகம் விஷயம் தான் வந்து மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.